ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 20/9/2024. சூரிய உதயம் காலை 6:03, சூரிய அஸ்தமனம் மாலை 6:07. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை துதியை அதிகாலை 3:39 வரை உள்ளது. பின்பு திருதியை. நட்சத்திரம் ரேவதி காலை 9:38 வரை உள்ளது. பின்பு அஸ்வினி நட்சத்திரம். யோகம் துருவம் இரவு 8:31 வரை உள்ளது. பின்பு வியாகாதம் யோகம். கரணம் கரசை அதிகாலை 3:39 வரை உள்ளது. பின்பு வணிசை கரணம் பிற்பகல் 2:48 வரை உள்ளது. பிறகு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.